அன்பின் தெய்வமாம் இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புதிய நாளிலே தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். 1 கொரிந்தியர் 10:13. மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். ஆமேன். 1 Corinthians chapter 10 verse 13. No temptation has overtaken you except such as is common to man, but God is faithful, who will not allow you to be tempted beyond what you are able, but with the temptation will also make the way of escape that you may be able to bear it. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே சோதனையோடு கூட கடந்து செல்கிற ஒவ்வொருவருக்கும் ஆவியானவர் சொல்லுகிற காரியம், நீங்கள் பயப்பட வேண்டாம். சோதனையை மேற்கொள்ளவும், சோதனையை தாங்கிக் கொள்ளவும், சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு பலன் கொடுப்பார். நீங்கள் மற்ற மனிதர்களைப் போல நீங்கள் சோதிக்கப்படுகின்ற பொழுது ஒன்றை நினைத்துக் கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து தாமே இவ்விதமான சோதனை எல்லாவற்றையும் அவர் கடந்து சென்றிருக்கிறார். அவர் வேதனையில் அவர் கடந்து சென்றிருக்கிறார். அவர் பாடுகள் ஊடாய் நடந்திருக்கிறார். எனவேதான் பாடுபடுகிற சோதனையில் அகப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் அவர் இந்த நாளில நமக்கு அவர் பலனை கொடுப்பார். சோதனையை மேற்கொள்ளும்படியான தைரியத்தை கொடுப்பார். வழியையும் அவர் உண்டாக்குவார். ஆம், அந்த தேவன் இன்னும் ஜீவிக்கிற தேவனாயிருக்கின்றார். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன், நீங்களும் நானும் துதிக்கிற தேவன், நீங்களும் நானும் வழிபடுகிற தேவன் எப்பேற்பட்ட தேவன் என்றால், அவர் இந்த உலகத்திற்கு மனித ரூபமாய் வந்து உங்களுடைய பாடுகளையும் என்னுடைய பாடுகளையும் எல்லா நோய்களையும் தன்மேல் ஏற்றுக்கொண்டார். எல்லாவற்றையும் அவர் அனுபவித்தார். அவருக்கு ஏற்பட்ட எல்லா சோதனையிலும் எல்லா பலவீனத்திலும் கர்த்தர் அவருக்கு பலனை கொடுத்தார். அதே தேவன் இந்த நாளிலே பிதாவினுடைய வலது பார்சத்துல நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறபடினாலே நீங்களும் நானும் சோதனையில் அகப்படுகின்ற போது, சோதனையின் பாதையில நடக்கின்ற போது அவர் என்ன செய்வாராம்? தப்பித்துக் கொள்ளும்படியான வழியை உண்டாக்குவார். சோதனையை சகிக்கும்படியாய், சோதனையை தாங்கும்படியாய், சோதனையை நீங்களும் நானும் மேற்கொள்ளும்படியான பலனை கொடுப்பார். வேதம் சொல்கின்றது, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறாராம். அவர் யார்? இயேசு கிறிஸ்து என்ற இரட்சகர் எல்லா விதத்திலும் அவர் சோதிக்கப்பட்டார். ஆனால் அவர் பாவம் செய்யவில்லை. நீங்களும் நானும் இந்த நாளில் ஒரு முடிவெடுப்போம். நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்துல நமக்கு வருகிற சோதனையின் மத்தியில நீங்களும் நானும் தேவனுக்கு விருப்பமில்லாத, தேவனுக்கு விரோதமான எந்த பாவமும் செய்யாதபடி தேவனுடைய பாதையில நடக்க நம்ம அர்ப்பணிக்கின்ற போது பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அவர் உதவி செய்வார். ஆம், திராணிக்கு மேலாய் நம்மை அவர் சோதிக்கப்படுகிற தேவன் அல்ல என்று வேதம் சொல்கிறது. சோதனையை தாங்கும்படியாகவும் அதை ஜெயிக்கும்படியாகவும் அதை மேற்கொள்ளும்படியாகவும் அவர் இந்த நாளிலே நமக்கு பலன் கொடுப்பார். ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. சோதனையோட நடக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும், ஒவ்வொரு தனிநபர்களுக்கும், ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் இந்த நாளிலே பலனை கொடுப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. சோதனையிலே அவர்கள் பாவம் செய்யாதபடி, இருதயத்தில் அவர்கள் சோர்ந்து போகாதபடி, பலவீனம் அடையாதபடி உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய பலம் ஒவ்வொருவரையும் தாங்குவதற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.